ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நாம் யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் நிறைய பார்க்கலாம். அதாவது நாம் ஒரு ஃபங்க்ஷனுக்கு கிளம்பணும் அப்படின்னா நம்ம சாரீ கட்டிட்டு கிளம்புறதுக்கு அதிகமான டைம் எடுத்துப்போம். அதுக்காக யூஸ் ஆகக்கூடிய நிறைய டிப்ஸ் பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் அன்றாட வாழ்க்கையில் யூஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய நிறைய டிப்ஸும் பார்க்கலாம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம எல்லார் வீட்லேயுமே இந்த மாதிரி ஸ்பாஞ்ச் இருக்கும். நாம் ஏதாவது பொருள் வாங்கணும் அப்படின்னா இந்த மாதிரி ஸ்பாஞ்ச் கொடுப்பாங்க. நான் இன்றைக்கி ஒரு பாக்ஸ் எடுத்துருக்கிறேன். அந்த பாக்ஸோட அளவுக்கு இந்த ஸ்பாஞ்ச் கரெக்டாக வேணும் அப்படிங்கிற காரணத்தால் அந்த பாக்ஸை மேலே வச்சுட்டு இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துருக்கிறேன். பாருங்கள், இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துட்டு நாம் இந்த பாக்ஸுக்குள்ளே வைக்கிறதுக்கு நமக்கு வசதியாக இருக்கும். இப்போ நான் ஃபுல்லாகவே கட் பண்ணி எடுத்துட்டேன். இப்போ நம்ம ஒரு கத்தி எடுத்து இந்த மாதிரி சின்ன சின்ன ஓட்டைகளாக போட்டுக்கலாம். ரொம்ப பெரிய ஓட்டைகளாக போடக்கூடாது. சின்ன சின்ன ஓட்டைகளாக போடும்போது நமக்கு வைக்கிறதுக்கு ரொம்ப வசதியாக இருக்கும். இப்போ ஃபுல்லாக நான் வந்து ஓட்டை போட்டுட்டேன். நாம் நிறைய ஸ்டட்டு வச்சுருந்தோம், நிறைய கம்மல் வச்சுருந்தோம் அப்படின்னா ஒவ்வொன்றா நம்ம வந்து பாக்ஸில் போட்டு அடுக்கி அடுக்கி வைக்கும்போது அது ஒவ்வொன்றா சிக்கி அதில் இருக்கிற ஸ்டோன்ஸ் எல்லாமே ரிமூவ் ஆகிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நாம் ஒரு ஃபங்க்ஷனுக்கு கிளம்பும்போது சட்டுன்னு அதை தேடி எடுக்கிறது ரொம்பவே கஷ்டமான விஷயம். ஸோ நம்மக்கிட்ட இருக்கிற இந்த ஸ்பாஞ்ச் இந்த மாதிரி கட் பண்ணி இந்த கம்மலெல்லாம் இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு எடுக்கிறதுக்கும் வைக்கிறதுக்கும் ரொம்ப வசதியாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இதில் இருக்கிற ஸ்டோன்ஸ் எல்லாம் ரிமூவ் ஆகாமல் பர்ஃபெக்டாக இருக்கும் நமக்கு. இப்போது எங்கிட்ட ஒரு செட் இருந்தது அப்படின்னா நான் இந்த மாதிரி அடிப்பகுதியில் இந்த மாதிரி நெக்லஸை வச்சுட்டு மேல் பகுதியில் நம்மக்கிட்ட இருக்கிற கம்மல் வகைகளையும் போட்டு வச்சுருந்தோம் அப்படின்னா நமக்கு ஒரே பாக்ஸ்லேயே நம்ம அதிகமான இடத்தை அடைச்சிக்காமல் போட்டு வச்சுக்க முடியும். நான் இன்றைக்கி கொஞ்சம் குங்குமம் எடுத்திருக்கிறேன். இந்த குங்குமம் பார்த்தீங்கன்னா நம்ம கையில் தொட்டு நம்ம நெத்தியில் வைக்கும்போது வைக்கவே முடியாது. அதாவது கொஞ்சம் கொஞ்சமாக அது கீழே விழுந்துடும். அது மட்டும் இல்லாமல் நான் குங்குமம் வைக்கிறதுல இன்னொரு பெரிய பிரச்சனை அப்படின்னா நம்ம நெத்தியில் வச்சுட்டு நம்ம தண்ணி போட்டு அழிச்சா கூட அந்த கலர் வந்துட்டு அப்படியே இருக்கும். இதுக்கான ஒரு சூப்பரான ஒரு டிப்ஸ் பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து வேஸ்லின் எடுத்திருக்கிறேன். இந்த வேஸ்லினை நம்ம கொஞ்சமாக இந்த மாதிரி கையில் தொட்டுட்டு நாம் பொட்டு வைக்கிற இடத்துல நம்ம வச்சு விட்டுக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி கையில் கொஞ்சமாக தொட்டு எடுத்துக்கணும். நாம் எந்த பகுதியில் பொட்டு வைக்கிறோமோ, அதாவது நெத்தியில் வைக்கிறோம் அப்படின்னா நெத்தி பகுதியில் லைட்டாக வச்சு விட்டுட்டு அதுக்கு மேலே நாம் இந்த மாதிரி குங்குமம் வச்சு விட்டோம் அப்படின்னா பார்க்குறதுக்கே ரொம்ப பிரைட்டாக இருக்கும். பாருங்கள், நம்ம முதல்ல வைக்கும்போது கொஞ்சம் தண்ணி மாதிரி இருக்கும். அடுத்த லேயர் வச்சு விடும்போது பார்க்குறதுக்கு ரொம்ப ரொம்ப பிரைட்டாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த பொட்டு அவ்வளோ சீக்கிரம் அழியவே அழியாது நமக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த பொட்டு வச்சுட்டு நமக்கு இந்த கலர் வராமல் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு துணி வச்சு இந்த மாதிரி தொடச்சி எடுத்தாவே போதும். அந்த கலர் வந்து நம்ம நெத்தியில் ஒட்டவே ஒட்டாது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நான் இன்றைக்கி ஒரு சாரீ எடுத்திருக்கிறேன். இந்த மாதிரி சாரீ வகைகளை நம்ம கட்டும்போது ரொம்ப கஷ்டப்படுவோம். நாம் ஒரு ஃபங்க்ஷனுக்கு கிளம்பணும் அப்படின்னா இந்த சாரீ கட்டுறதுலேயே நம்ம அதிகமான டைம் எடுத்துப்போம். பட்டு சாரீஸில் நம்ம அதிகமான ஃப்ளீட்ஸ் வச்சு நம்ம சாரீ கட்டணும் அப்படின்னு நினச்சோம் அப்படின்னா வேறு யாராவதோட ஹெல்ப் கேட்டு நம்ம சாரீ கட்டுவோம். அந்த மாதிரி ஹெல்ப் இல்லாத டைமில் ரொம்ப ரொம்ப ஈஸியாக ரொம்ப எளிமையாக நிறைய ஃப்ளீட்ஸ் வச்சு நம்ம சாரீ கட்டலாம்.
இது பார்த்தீங்கன்னா சாரியோட முந்தானை பகுதி. இந்த முந்தானை பகுதியை இந்த மாதிரி பின்னாடி திருப்பி போட்டுட்டு முதல் ஃப்ளீட் மட்டும் இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கோங்க. உங்களுக்கு எந்த அளவுக்கு ஃப்ளீட் வேணுமோ அந்த அளவுக்கு இந்த மாதிரி எடுத்து வச்சுட்டு ஒரே ஒரு முறை இந்த மாதிரி வச்சுக்கலாம். உங்ககிட்ட அயன் பாக்ஸ் இருந்தது அப்படின்னா ஒரே ஒரு முறை இந்த மாதிரி அயன் பண்ணியும் எடுத்துக்கலாம். அல்லது நார்மலான கையில் கூட இந்த மாதிரி நம்ம தேய்ச்சி விட்டால் கூட ரொம்ப நல்லாயிருக்கும். காட்டன் சாரீஸுக்கெல்லாம் நாம் இந்த மாதிரி அயன் பண்ணி தான் வைக்கணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. நார்மலாக நம்ம கையில் வச்சு தேய்ச்சா கூட இதே டெக்னிக்ஸில் நம்ம பண்ணோம் அப்படின்னா ரொம்ப அழகாக நிறைய ஃப்ளீட்ஸ் வருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த சாரீலேருந்து அந்த பகுதி, அதாவது எண்டு பகுதியை இந்த மாதிரி எடுத்துகிட்டு வந்து மறுபடியும் இந்த மாதிரி ஒரே ஒரு முறை அயன் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா சாரீ வந்து ரெண்டாக மடிக்கிற மாதிரி இருக்குது. ஸோ இன்னொரு முறை இந்த மாதிரி மடிப்பு எடுத்துகிட்டு வந்து நம்ம கையிலேயே இந்த மாதிரி தேய்ச்சி விட்டால் கூட போதும், ரொம்ப அழகாக இருக்கும். இப்போது நான் வந்து வீடியோ எடுக்கிறதால ஒரே ஒரு முறை அயன் பண்ணி விட்டுருக்கிறேன். இப்போ இந்த மாதிரி அயன் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறமா அதே மடிப்பு மறுபடியும் இந்த மாதிரி எடுத்துகிட்டு வரலாம். இன்னொரு முறை அதே மாதிரி சேம் மடிப்பு இந்த மாதிரி எடுத்துகிட்டு வரலாம். இப்படி ஒவ்வொரு முறையாக நம்ம சின்ன சின்ன மடிப்புகளாக எடுத்து வந்துட்டு கடைசியாக நம்ம இந்த மடிப்புகளை எல்லாமே எடுத்து விட தான் போகிறோம். இப்போது இந்த சின்னதாக குட்டி மடிப்பு வர்ற வரைக்கும் இந்த மாதிரி மடித்து எடுத்துகிட்டு வந்துட்டோம். கடைசியாக ஒரு முறை இந்த மாதிரி அயன் பண்ணி விட்டுக்கலாம். நீங்கள் காட்டன் சாரீஸ் யூஸ் பண்ணுறதா இருந்தால் இந்த அயன் பண்ணணும் அப்படிங்கிற ப்ரொசீஜர் உங்களுக்கு தேவையே படாத, ரொம்ப எளிமையாக இருக்கும். இப்போது ஃபுல்லாக இந்த மாதிரி எடுத்து விட்டாச்சு. இப்போ பார்த்திங்கன்னா நம்ம அயன் பண்ண பகுதி ஃபுல்லாகவே ஒவ்வொரு ஃப்ளீட்ஸாக இருக்கும். நமக்கு பார்க்குறதுக்கு நம்ம நேரடியாக பார்க்கும்போது அந்த ஒவ்வொரு ஃப்ளீட்ஸும் கரெக்டாக நமக்கு தெரியும். இப்போ நம்ம அந்த ஃப்ளீட்ஸ் இருக்கிற பகுதி பார்த்து இந்த மாதிரி கை வச்சு எடுத்தாவே போதும், நிறைய ஃப்ளீட்ஸ் வரும் நமக்கு கைக்கு. நமக்கு சின்ன சின்ன ஃப்ளீட்ஸ் வேணும்னா கூட நம்ம எடுத்துக்கலாம். இன்றைக்கி நான் வந்து ஆறு ஃப்ளீட்ஸ் தான் எடுத்திருக்கிறேன். எனக்கு ஆறு ஃப்ளீட்ஸ் கரெக்டாக இருக்கும் அப்படிங்கிற காரணத்தால் இந்த அளவுக்கு நான் எடுத்திருக்கிறேன். சப்போஸ் உங்களுக்கு நைன் ஃப்ளீட்ஸ் வேணும்னா கூட இதே மாதிரி செஞ்சு எடுத்துக்கலாங்க. ரொம்ப சூப்பராக வரும் இந்த டெக்னிக்ஸில் பண்ணிங்க அப்படின்னா. அது மட்டும் இல்லாமல் நம்ம வந்து பண்ணி அதை அடுக்கி வைக்கும்போது சரியான அளவில் நமக்கு கிடைக்கும். இப்போது நம்மக்கிட்ட இருக்கிற ஒரு கிளிப் எடுத்து இந்த மாதிரி போட்டு வச்சுக்கலாம். நமக்கு வந்து அயன் பண்ணும்போது ரொம்ப வசதியாக இருக்கும். பாருங்கள், ஒரே ஒரு முறை நான் வந்து இந்த மாதிரி அயன் பண்ணி விட்டுருக்கிறேன். சப்போஸ் நீங்கள் வந்து காட்டன் சாரீஸோ அல்லது நல்ல ஸ்டிஃபான சாரீஸ் யூஸ் பண்ணீங்க அப்படின்னா இந்த ஃப்ளீட்ஸையே நீங்கள் எடுத்து வச்சுட்டு கையிலேயே இந்த மாதிரி தேய்ச்சி விட்டாவே போதும். இப்போ நம்மளுடைய செஸ்ட் பகுதிக்கு இந்த மாதிரி நம்ம ப்ளீட்ஸ் எடுத்து வைப்போம் இல்லைங்களா? இந்த ப்ளீட்ஸ் எடுக்கும்போது கையிலேயே பாருங்கள், இந்த மாதிரி உள்ளங்கையோட பாதி அளவுக்கு இப்படி எடுத்து வச்சாவே போதும். இந்த மாதிரி நம்ம எடுத்து வைக்கும்போது கரெக்டான அளவுக்கு நமக்கு வரும். பாருங்கள், ஃபுல்லாகவே இந்த செஸ்ட் பகுதி ஃபுல்லாக நமக்கு எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு எடுத்து வச்சுட்டு ஒரே ஒரு முறை இந்த மாதிரி அயன் பண்ணி எடுத்துக்கலாம். இதே மாதிரி செஞ்சு நீங்கள் சாரீ கட்டி பாருங்கள், ரொம்ப ரொம்ப நீட்டாக பர்ஃபெக்டாக வருங்க. இப்போ ஃபுல்லாகவே நம்ம எடுத்து வச்சுட்டோம். இப்போ நமக்கு தேவைப்படுறது இந்த இடுப்பு பகுதி. இந்த இடுப்பு பகுதியில் நம்ம மடிப்புகள் வைப்போம் இல்லைங்களா? இந்த பகுதிக்கு எவ்வளோ நமக்கு துணி தேவைப்படுதோ அதோட ஸ்டார்டிங் பாயிண்ட், அதோட எண்ட் பாயிண்ட், இதில் ரெண்டு பின் இந்த மாதிரி போட்டு வச்சுக்கோங்க. பாருங்கள், இப்போது நம்ம போட்டு வச்ச பின்களுக்கு இடைப்பகுதியில் வர இந்த துணியை இந்த மாதிரி சுருக்கு எடுத்து வச்சுக்கலாம். நான் இன்றைக்கி அஞ்சு ஃப்ளீட்ஸ் தான் இதில் வச்சுருக்கிறேன். இதுக்கு மேலே உங்களுக்கு தேவைப்பட்டால் கூட நீங்கள் வச்சுக்கலாம். இடுப்பு பகுதியில் வைக்கக்கூடிய அந்த மடிப்புகள் பார்த்தீங்கன்னா ஒன் பை ஒன்னாக இருக்கணும். நமக்கு ஒன்றுக்கு ஒன்று மேலே இருக்காமல் கொஞ்சம் தள்ளி தள்ளி இருக்கும்போது பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். இந்த மாதிரி அயன் பண்ணி வைக்கும்போது நல்லாயிருக்கும். இந்த மாதிரி ஒரே ஒரு முறை இந்த மாதிரி அயன் பண்ணி விட்டுக்கோங்க. கடைசியாக இதில் முக்கியமான பகுதி என்னென்னா இதை வந்து மடித்து வைக்கிறது தான். இந்த மாதிரி மடித்து வைக்கும்போது சாரீ இந்த மாதிரி திருப்பி போட்டுக்கணும். முதல்ல சாரியை ஒரு முறை திருப்பி போட்டுட்டு அதுக்கப்புறமா இந்த மாதிரி மடித்து எடுத்துக்கோங்க. கடைசி பகுதி நம்ம இடுப்பில் வைக்கக்கூடிய பகுதியிலேருந்து இந்த மாதிரி ரெண்டு முறை மடித்து எடுத்தாவே நமக்கு சாரீ கரெக்டான அளவுக்கு வரும். இப்போ நம்ம மடித்து எடுத்துட்டு இப்போ நாம் செஸ்ட் பகுதி எடுத்தோம் இல்லைங்களா, அந்த பகுதியை நம்ம மடிக்கணும். ஸோ அதுக்கு மேலேயே இந்த மாதிரி அந்த துணியை இந்த மாதிரி மேலேயே வச்சு விட்டுட்டு இந்த மாதிரி ஃபோல்டு பண்ணி எடுத்துக்கலாம். ரொம்ப அழகாக இருக்குங்க. ரொம்ப ரொம்ப ஈஸியும் கூட. நம்ம பார்க்குறதுக்கு ஏதோ நிறைய ப்ரொசீஜர் இருக்கிற மாதிரி தோணும். ஆனால் ஒரு முறை செஞ்சு பார்த்தோம் அப்படின்னா நம்ம பீரோவில் வைக்கும்போதே இந்த சாரீஸை இந்த மாதிரி அயன் பண்ணி வச்சோம் அப்படின்னா நம்ம எடுக்கும்போது ரொம்ப ரொம்ப ஈஸியாக நம்ம கட்டுறதுக்கு வசதியாக இருக்கும். இப்போ ஃபுல்லாகவே நம்ம மடித்து எடுத்துட்டோம். இந்த ஃப்ளீட்ஸ் எல்லாம் நம்ம வைக்கும்போது மட்டும் இந்த மாதிரி கரெக்டாக எடுத்து வைக்கணும். பாருங்கள், ஃபைனலாக நம்ம எடுத்து வைக்கும்போது இந்த ஃப்ளீட்ஸ் வந்து நமக்கு அலைன் சேஞ்ச் ஆகாமல் இந்த மாதிரி நம்ம எடுத்து வச்சோம் அப்படின்னா நமக்கு கலையாமல் நம்ம கட்டும்போது அப்படியே பர்ஃபெக்டாக ஸ்டிஃபாக இருக்கும் நமக்கு. சில சாரீஸ் பார்த்தீங்கன்னா பார்க்குறதுக்கு நல்லாவே இருக்காது. ஆனால் நம்ம கட்டி முடிச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாக இருக்கும். காரணம் என்னென்னா நம்ம கட்டுற விதம் தான். நம்ம கட்டுற விதத்துலேயே ஒரு சாரீ பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக தெரியுங்க. அவ்வளோதாங்க, நம்ம வந்து செஞ்சு முடிச்சிட்டோம். இந்த மாதிரி செஞ்சு வச்சுட்டு நீங்கள் ஒரு ஃபங்க்ஷனுக்கு கட்டிட்டு போங்க. என்ன இவ்வளோ அழகாக சாரீ கட்டியிருக்கிறீங்களே அப்படின்னு உங்களை பார்த்து எல்லாருமே கேட்பாங்க. அந்த அளவுக்கு சூப்பராக பர்ஃபெக்டாக இருக்கும். எத்தனை குழந்தைங்களை வச்சுருந்தாலும் இதே மாதிரி நம்ம செஞ்சு வச்சுருந்தோம் அப்படின்னா டக்குன்னு அழகாக நம்ம ஃபங்க்ஷனுக்கு கிளம்பலாம். இந்த டிப்ஸ் எல்லாம் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அதே மாதிரி ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.